ப்ளூ பிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு முக்கியமான விஷயம் அலச போகிறோம். அதற்காக சீனியர் செய்தியாளர் தாரை இளமதி அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
அதாவது எலெக்ஷன் வந்து ரொம்ப மும்முரமாக போயிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் எல்லா ரிசல்ட்டுக்கு வெயிட்டிங்க. இப்போ வட மாநிலங்களில் எடுத்துட்டிங்கன்னா அதானி, அம்பானி, priyanka gandhi, Modi, இப்போ குற்றச்சாட்டு அவங்க மாறி மாறி ஒரு குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்கிறாங்க. அது என்ன குற்றச்சாட்டுன்னு உங்களுக்கு தெரியும். இன்னொன்று, மோடி அவர்கள் வந்து நம்ம தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கு வந்து ஒரு சவால் விட்டுருக்கிறாரு, முடிஞ்சா காங்கிரஸோட கூட்டணியை முறிக்க முடியுமா அப்படின்ட்டு. அதை எப்படி பார்க்குறீங்க?
அதான் நான் தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஆந்திராவை தவிர்த்து கேரளா, கர்நாடகாலெல்லாம் தேர்தல் வந்து முழுமையாக முடிஞ்சிருச்சு.
ம் ம்
நீங்கள் பார்த்தீங்கன்னா கேரளா முதல்வர் வந்து ஓய்வுக்காக வந்து அவர் வெளிநாடு போயிட்டார்.
ம்
அதே மாதிரி கர்நாடகா முதல்வர் வந்து ஊட்டிக்கு வந்திருக்காரு. நம்ம முதல்வர் வந்து கொடைக்கானல் போயிட்டு இப்படி வந்தார். இதுதான் இப்போ பிரச்சாரமாக இருந்துச்சு. மக்கள் வந்து இதை தான் பேசிகிட்டு இருந்தாங்க. ஜூன் 4ஆம் தேதி தான் வந்து தேர்தல் முடிவுகள் அப்படிங்கும்போது, சரி ஜூன் 4ஆம் தேதி நம்ம நாட்டினுடைய தலையெழுத்து எப்படி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு மக்கள் வந்து அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன இருந்தாலும் தமிழ்நாட்டு மேலே வந்து மோடிக்கு வந்து அந்த ஒரு இருக்கிற அந்த பிரியம் வந்து 9 கட்ட தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகும் விடாது போல் இருக்கு. அவர் தமிழ்நாட்டையும் திமுகவையும் பேசலைன்னா அவருக்கு தேர்தல் பிரச்சாரமே பண்ண மாதிரி அவருக்கு வந்து அந்த அன்னைக்கு திருப்தியே இருக்காது அவருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் ஆயிடுச்சு.
ஒரு ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் வராது.
என்னென்னா இப்போ ஏன் அவர் வந்து congress கூட்டணியிலிருந்து திமுக வெளியேறணும்னு சொன்னாருன்னா, காங்கிரஸுடைய வெளிநாடுகள் பிரிவினுடைய தலைவர் கூட வந்து பாஜகவுக்கு ஆதரவாக வாக்குகள் விழலை அப்படிங்கிறது மோடியே அம்பலப்படுத்துகிறாரா அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு மட்டுமல்ல எல்லாருக்குமே இப்போ தேர்தலை நாடு முழுவதும் நடைபெற தேர்தலை உன்னிப்பாக கவனித்து கொண்டிருக்கின்ற அரசியல் திறனாய்வாளர்களிடம் வந்து எழுந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா தென்னிந்தியாவில் வந்து தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. ஆந்திராவில் மட்டும் இப்போ நடைபெற இருக்கிறது 4ஆம் கட்ட தேர்தல் அவங்க தான் சந்திக்கிறாங்க. அப்போ இங்கே வந்து அவர் வந்து பாஜகவுடைய வளர்ச்சியை பற்றி பேசலாம். பாஜக வந்து 10 ஆண்டு கால ஆட்சியில் என்ன திட்டங்கள் நிறைவேற்றினாங்களோ அதெல்லாம் வந்து ஒரு பிரதமராக இருக்கிறவர் சொல்லலாம். அதை விட்டுட்டு வழக்கமாக அவர் மறைந்து போன தலைவர்கள், congress தலைவர்கள் ஜவஹர்லால் நேருலேருந்து இந்திரா காந்தியிலிருந்து ராஜீவ்காந்தி வரைக்கும் அவங்கெல்லாம் நாட்டுக்கு ஒன்றும் செய்யலைன்னு அதை வந்து பிரச்சாரமாக்கி பார்த்தாரு. அதில் வந்து அவர் எதிர்பார்த்த அந்த பையன் வந்து கிடைக்கல, பாஜகவுக்கு ஆதரவு வாக்குகளாக மாறலை. அப்புறம் சோனியா காந்தி பற்றி ஊழல் குடும்பம் அப்படின்னு சொன்னார். வாரிசு அரசியல் பற்றி rahul gandhi யை பற்றி பேசினார். அதுவும் வந்து வட மாநிலங்களில் மக்கள் புறக்கணிச்சிட்டாங்க. இப்போ எதை சொன்னாலும் முடியல. அவன் மறுபடியும் போய் இப்போ 2 நாளைக்கு முன்னால் ராமர் கோயிலில் போய் சாஷ்டாங்கமாக விழுந்து மறுபடியும் அந்த இந்து மதத்துக்கு ஆதரவான குரலை ஓங்கி ஒழிச்சார். அப்பயும் அவருக்கு எதை சொன்னால் மக்கள் வந்து பாஜகவுக்கு பெருவாரியாக ஆதரவு தருவாங்கன்னு அவருக்கு தெரியல போல் இருக்கு.
இப்போ congress ஆட்சிக்கு வந்தாங்கன்னா ராமர் கோயிலை மூடிடுவாங்க அப்படின்ற மாதிரியும் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாரு.
இல்லை, அதான் அது ஏதோ ஒரு மக்களை வந்து தூண்டி விடுற மாதிரி அவர் பேசுகிற, அவர் முஸ்லீம் தேர்தலில் congress தேர்தல் அறிக்கையை முஸ்லீம் தேர்தல் அறிக்கைன்னு சொன்ன மாதிரி சொன்னபோது கூட மக்கள்கிட்ட ஒரு வந்து பாஜகவுக்கு ஆதரவாக பெருசாக அந்த எழுச்சி ஏற்படலை. அதனால் அவர் என்ன சொன்னால் என்ன நடக்குங்கிறதுக்கு தான் நம்ம முதல்லாம் சொன்னோம், எரும மாடு கதையெல்லாம் சொன்னோம். இப்போ என்னாச்சுன்னா அதான், ஆமாம், அதை சொன்னதான் சொன்னோம் நம்ம.
அது அவர் சொன்ன கதையை தான் சொன்னோம்.
அந்த அளவுக்கு அவர் ஏதாவது ஒரு அறிவுபூர்வமாக மக்களை வந்து கவர்ந்து இழுக்கிற அளவுக்கு இந்த நாட்டின் மீது இந்த ஆட்சி மூன்றாவது முறையாக அமைந்தால் ஒரு மாபெரும் வளர்ச்சியை நோக்கி போகும் அப்படிங்கிற நம்பிக்கை கொடுக்குற மாதிரிலாம் பிரதமருடைய பேச்சு இல்லை அப்படிங்கிறத வந்து படித்தவர்கள் சொல்லிக்கிட்டு இருந்தது போய் இப்போ பாமரர்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா இவர் ஒரே மாதிரி இப்படி பிரச்சாரம் பண்ணுறாரு அப்படின்னு. இப்போ திடீர்னு அவர் கடந்த 3-4 நாட்களாக congress ஐ வந்து திசை திருப்புற மாதிரி congress பிரச்சாரத்துக்கு மேலே ஒரு அவங்க பிரச்சாரம் எடுபட்டு இருக்கு, நாம் பேசுகிறத ஈடுபடலை அப்படிங்கும் போது என்ன ஆச்சுன்னா, அவருக்கு யார் நண்பர்களாக இருந்தாங்களோ கடந்த 10 ஆண்டுகளில் rahul gandhi 2014 Bharatiya Janata வெற்றி பெற்ற ஆட்சிக்கு வந்த ஒரு 2 ஆண்டுகள்லேயே சொல்ல ஆரம்பிச்சிட்டார். ஒவ்வொரு நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடக்கும்போதும் அவர் அதானியை பற்றியும் அம்பானியை பற்றியும் இந்த 2 கார்பரேட் முதலாளிகள் தான் வந்து வளரணும், இவர்களுக்கு தான் பல்லாயிரம் கோடி ரூபாய் சலுகைகளை வந்து பிரதமர் மோடி வந்து வாரி வழங்குகிறாருன்னு அவர் நாடாளுமன்றத்திலேயே ஆதாரப்பூர்வமான குற்றச்சாட்டுகள்லாம் வச்சாங்க. எங்கெங்கெல்லாம் பிரதமர் வந்து வெளிநாடு பயணம் போகிறாரோ அவர் கூடவே அதானி போகிறாரோ அந்த நாடுகளோட அதானி நிறுவனங்களுக்கு ஒப்பந்தம் போடுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிகிட்டே இருந்தார். திடீர்னு ஏதோ தூக்கத்தில் இருந்தவன் எந்திரிச்சு எழுந்து மகாத்மா காந்தி செத்துட்டாரா அப்படின்னு கேட்குற மாதிரி அதானி அம்பானி பற்றி rahul gandhi பிரச்சாரமே பண்ண மாட்டேன்றாருன்னு அவருக்கு நண்பர்கள் அவங்க 2 பேருமே ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். கார்பரேட் நிறுவனங்களே இப்போ அந்த பஜாஜ் நிறுவனமாக ஏதோ ஒரு கம்பெனியினுடைய ஒரு முதலாளி ஒரு 3-4 நாளுக்கு முன்பு ஒரு பேட்டியை அவர் கொடுத்திருந்தார். என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஜிஎஸ்டி வரியால் வந்து இந்த மாதிரி மோட்டார் வாகனங்கள் உற்பத்தி துறை வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு, அதை வந்து அதன் மீதான அந்த வரியெல்லாம் குறைச்சா வந்து சிறு குறு தொழில்கள்லாம் நிறையா வரும், வேலை வாய்ப்புகள்லாம் உருவாகும் அப்படின்னாரு. அதுக்கு வந்து ஒரு பிரதமர் வந்து பதில் சொல்லியிருக்கணும். அவர் வந்து மத்திய பாஜக அரசுக்கு எதிராக குற்றச்சாட்டு வைக்கிறாருன்னு சொல்லலாம். இல்லைன்னா நாங்கள் அடுத்த ஆட்சி வரும்போது இதே மாதிரி சிறு தொழிலை பெருக்கிறதுக்கு தொழில்துறையை முன்னேற்றம் செய்வதற்கு நாங்கள் வந்து ஜிஎஸ்டி வரி குறைப்பதற்கான ஆலோசனைகள் நடத்துவோம், அது வந்து குறைகள் இருக்குன்னா நாங்கள் அதை நிவர்த்தி செய்வோம் அப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்கலாம். அதை விட்டுட்டு 10 ஆண்டுகளாக பாலூட்டி சீராட்டி வளர்த்த அதானியும் அம்பானியையும் congress வந்து பேசவே இல்லை. அதுவும் குறிப்பாக rahul gandhi எந்த பிரச்சாரத்திலையும் பேசலன்னொடனே priyanka gandhi பொங்கிட்டாங்க.
அவர் என்ன இன்னைக்கு எப்போ எங்கென்ன பேசினாருன்ற ஒரு இதுவே போட்டாங்க.
ஆமாம் ஆமாம், ஏன்னா priyanka gandhi Adani பற்றி அம்பானி பற்றி இது வரைக்கும் பேசின எந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்திலையும் பேசல. பாரதிய ஜனதா கட்சியின் அந்த மத துவேஷத்தையும் 10 ஆண்டு கால பாரதிய ஜனதா ஆட்சியில் வளர்ச்சி இல்லை, விவசாயிகள் பாதிப்பு, வேலைவாய்ப்பு குறைவு இல்லை அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை அவங்க பேசிகிட்டு இருந்தவங்க. பிரதமர் மோடி இப்படி சொன்ன உடனே பொங்கி எழுந்து rahul gandhi எந்தெந்த தேதியில் எந்தெந்த மாநிலங்களில் தேர்தல் பிரச்சாரத்தின் போது அதானி விஷயத்தையும் அம்பானி விஷயத்தையும் பேசினாரு அப்படிங்கிற மாதிரி அந்த rahul gandhiயின் பிரச்சார அந்த வீடியோக்களை அவங்க வந்து பகிர்ந்திருக்காங்க. ரெண்டாவது கடுமையாகவும் பேசியிருக்காங்க. உங்களை மாதிரி இல்லை, நாங்கள் பணக்கார முதலாளிகளை வளர்த்தெடுக்கிற இயக்கம் இல்லை congress, ஏழை எளிய மக்களுக்கு தான் வந்து congress பல்லாண்டு காலமாக உழைத்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கடுத்து rahul gandhiயும் சொல்லியிருக்காங்க. சரி, இதெல்லாமே வந்து சூடான பிரச்சாரம் அப்படின்னா அது நமக்கும் தென்னிந்தியாவுக்கும் இந்த மாதிரி அதானி அம்பானி பிரச்சாரத்துக்கும் ஒன்றும் முக்கியமாக இல்லை. இப்போ congress ஐ ஒழிக்கிறதுக்கு அல்லது congress உடைய செல்வாக்கை வந்து குறைப்பதற்கு மோடி பிரச்சாரம் பண்ணலாம், அமித்ஷா பிரச்சாரம் பண்ணலாம், பாஜக தலைவர்கள் பிரச்சாரம் பண்ணலாம். ஆனால் congress ஐ வந்து ஒட்டுமொத்தமாக மக்களுக்கு வெறுப்பு ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு கருத்து வந்து வெளியிலிருந்து வருது. அந்த சாம் பிட்ரோடா நான் முதல் சொன்ன மாதிரி தென்னிந்தியர்கள் அப்படின்னு அவர் வந்து ஆப்பிரிக்க மக்களை ஒத்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது இது தேவையற்ற பயிற்சி.
ஆனா அது ஒரு தேவையற்ற பேச்சு தான். அது
இன்னைக்கு இங்கே தமிழகத்திலையும் தென்னிந்தியாவிலையும் வந்து இதை பற்றி கருத்து சொல்ல வேண்டியது இருக்குது. அதுதான், அதனால தான் அவர் வந்து மு க ஸ்டாலினா அவர் இழுக்கிறாரு. நமக்கு வந்து தேர்தல் முடிஞ்சு போச்சு, congress ஓட கூட்டணி தேவையா இல்லையாங்கிறத.
மற்ற வேலையை பார்க்க ஆரம்பிச்சாச்சு.
ஆமாம் ஆமாம், 2026 தான் இனிமேல் முதல்வர் அதை பற்றி
இவருக்கு அங்க போனாங்கன்னா இங்க ஏதாவது பண்ணி ஆகணும்.
அது என்னன்னு தெரியல. முதல்வர் மு க ஸ்டாலின் மேலும் உதயநிதி மேலேயும் மோடிக்கு ரொம்ப பாசம் போல.
பிரியம் பிரியம்
ஆமாம், ரொம்ப அன்பு செலுத்துறாரு போல.
பொங்குறாரு, அங்க போயும் பொங்குறாரு.
ஆமாம், ஏன்பா தென்னிந்தியாவை பற்றி நீங்கள் குறிப்பாக பேசுகிறத விட நீங்கள் ஏன்னா இப்போ கர்நாடகாவில் இருக்குது, சரி கர்நாடகா congress கட்சி அதை விட்டுருங்க. கேரளாவில் வந்து அவங்க இங்கே கேரளா மாநிலத்தில் கூட்டணியில் இல்லைனாலும் அகில இந்திய இந்தியா கூட்டணியில் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குது. ஏன் கம்யூனிஸ்ட் கட்சி வெளியேறணும்னு சொல்லலாம்ல? அவர் என்னமோ ஸ்டாலினை பற்றி பேசுறது எனக்கு தெரிஞ்சு அது உலக செய்தியாக மாறும்னு நினைக்கிறேன். அதனால தான் அவர் ஒவ்வொருத்தரையும் ஸ்டாலினையும் உதயநிதியும் பேசுகிறாங்க. ஏற்கனவே சனாதனத்தை பற்றி பேசுனாங்க, அதே வட மாநிலங்களில் எடுபடலை. தென்னிந்தியாவுக்கும் இந்த தேர்தல் இப்போ அடுத்தடுத்த கட்ட தேர்தலுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை.
இல்ல இப்ப மோடி அவர், பிரதமர் மோடி அவர்கள் வந்து தெரிஞ்சுதான் பேசுறாரா இல்ல அந்த நீங்க சொன்ன மாதிரி தோல்வி பயமா? தோல்வி பயன்றதை விட என்ன பேசுறோம்னு நிதானம் இழந்து பேசுறாரா?
இல்லை அவர்
எரும மாடை பிடுங்கி கொடுத்துருவான்றாங்க, கோயிலை மூடிடுவான்றாங்க. ஏன் ஒரு வன்மமான பேச்சு இருக்கு, அதாவது நிலை தடுமாறி பேசுறாரா?
இல்லை அதான் நீங்கள் இந்த கருத்து கணிப்புகள் அல்லது 3 கட்ட தேர்தலுடைய வாக்குப்பதிவுக்கு பிந்தைய மக்களிடமிருந்து வந்திருக்கிற கருத்துக்கள் இதெல்லாமே வந்து மோடியை வந்து ரொம்ப அப்செட் ஆகிற மாதிரி தான் பண்ணியிருக்குன்றாங்க.
உளவுத்துறை ரிப்போர்ட்டு அப்செட் ஆகிடுச்சு.
என்ன காரணம்னா, இவங்களுடைய 10 ஆண்டு கால ஆட்சி சாதனைகள் எங்குமே எடுபடலை, மக்களை போய் சென்றடையவே இல்லை. மக்களை போய் சென்றடையலைன்னா இவங்க சொல்லியிருந்தா தானே, மக்கள் பயனடைந்திருந்தா தானே அதை நம்புவோம். ஸோ அது எடுபடலை, இவங்களுடைய வளர்ச்சி எடுபடலை, இவங்களுடைய இந்தியா இந்துக்களுக்கான நாடு அப்படின்னு இவங்க சொல்கிற அந்த ஒரு கருத்தாக்கத்தையும் மக்கள், எந்த மக்களும் ஏற்றுக்கல. நான் குறிப்பாக தென்னிந்திய மக்கள் தான் நம்ம வந்து இதை திராவிட மண், நம்ம வந்து இந்த பகுத்தறிவு இதெல்லாம் பேசுகிறோம். அதனால் நம்ம கொஞ்சம் தீர்க்கமான முடிவெடுப்பவர்களாக தமிழகத்தை இருந்தாலும் வட மாநிலங்களில் இந்து மதத்தின் மீதும் இந்து மத வழிபாடுகள் மீதும் அதீத அக்கறை கொண்டு இருக்கவங்க, பக்தி கொண்டு இருக்கும் அவங்க கூட இவர் பண்ணுற அந்த ராமர் கோயிலில் போய் வேஷம் கட்டுறதெல்லாம் அவங்க ஒரு வேடிக்கையாக தான் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. உண்மையான ஒரு ஆத்மார்த்தமான பக்தி இல்லது இந்து மத வழிபாடு இல்லை அப்படிங்கிறத இன்னைக்கு
ஸோ modi மேலே இருந்த ஒரு கண்மூடித்தனமான கிரேஸ் வந்து குறைஞ்சிருச்சுன்றீங்களா?
மக்கள்கிட்ட வந்து இப்போ சுத்தமாக தகர்ந்து போயிடுச்சு. அது வந்து பாஜகவில் இருக்கிற எல்லா தலைவர்களும் modi யை கைவிட்டுட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு கட்ட தேர்தல் 3 கட்டம் தானே இன்னும் மீதி இருக்கிற இப்போ 3 கட்டங்கள் தான் நடந்திருக்கு. அடுத்தடுத்த கட்டங்கள் ஜூன் 2ஆம் தேதி வரைக்கும் நடக்க இருக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா தொடக்கமே தத்தி தத்தி போகிற மாதிரி ஆயிட்டாரு modi. இப்போ எனக்கு என்ன ஒரு அதிர்ச்சியான இந்த சாம் பிட்ரோடா எதுக்கு இதை பேசணும்னு எனக்கு தெரில. இப்போ நான் வந்து ஒரு congress இயக்கத்தில் இருக்கேன். அவர் வந்து congress இயக்கத்தில் மறைந்த பிரதமர், முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியோட தொடர்ந்து இயங்கினவர். அதாவது தொழில்நுட்ப ரீதியாக.
இல்லை, இந்த இவ்வளோ படித்தவர், இவ்வளோ அரசியல் ஞானத்துக்கு இது பேசுனா இந்த மாதிரியான இம்பேக்ட் வந்து இந்தியாவில் கிரியேட் ஆகும்னு அவருக்கு தெரியாதா?
ஆமாம், ஏன்னா கிரியேட்டான கண்டிப்பாக தெரியும். ஆனால் தூண்டி விட்டு அப்படிதான் நானும் நினைக்கிறேன்.
யாரோ தூண்டுதலா? ம்
ஏன்னா ஒரு இவங்க பாரதிய ஜனதா செய்கிற பிரச்சாரம் மக்கள்கிட்ட எடுபடலை. ஒரு ஒரு இதை ஒரு கருத்து என்ன சொல்ல, ஒரு மாதிரி மைண்ட் டைவர்ட் திசை திருப்புற அந்த வேலையை modi யுடைய பிரச்சாரமும் செய்யல, அமித்ஷாவுடைய பிரச்சாரமும் செய்யல.
மைண்டை டைவர்ட் பண்ண
அவங்கள தாண்டி ஜேபி நட்டா, ராஜ்நாத் சிங்கு, நிர்மலா சீதாராமன், இந்த மாதிரி ஜெய்சங்கர் இவங்களுடைய பிரச்சாரம் எதுவுமே எடுபடலை, ஒரு தாக்கத்தையே ஏற்படுத்தலை.
எடுபடலை
அப்படிங்கும் போது மக்கள் வந்து இந்த தேர்தல் மேலே ஒரு மிகுந்த அக்கறை இல்லாமல் இருக்காங்க அப்படிங்கிறது தான் வந்து எல்லா ஊடகங்களும் சொல்லிக்கிட்டு இருக்கு. அப்போ ஜாம் பிட்ரோடா வந்து அவருடைய பேச்சு வந்து ஒரு மாதிரி திசை திருப்பது, ஒரு என்னடா இப்படி நடக்க, congress உக்கு எதிராக நடக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவியல் தளங்கள்ல நடக்கிற அந்த தாக்கத்துக்கு தூண்டுதல் கண்டிப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா பிரதமர் modi யோ அல்லது உள்துறை அமைச்சர், ஆமாம், அவருக்கு ஒன்றும் பாதிப்பு கிடையாது.
சொல்லிட்டு கொளுத்தி போட்டுட்டு ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாரு.
அவருக்கு இந்திய அரசியல் மீதோ இந்திய மக்கள் மீதோ எந்த ஒரு இது இல்லை.
பாதிப்பு இல்லை,
ஆனால் congress ஆட்சிக்கு வந்துவிடும் அப்படிங்கிற ஒரு தருணத்தில் congress ஐ சார்ந்த, அதுவும் சோனியா காந்தி குடும்பத்தோட நெருக்கமான ஒரு நட்புல இருக்கிற ஒருத்தர் இப்படி சொல்றாரு அப்படின்னா இது பாஜக தூண்டுதல்கள் தான்.
நெருங்கிய தொடர்புல
அதாவது இவங்க பலாயிரம் கோடி ரூபாய் செலவு செய்கிறாங்க தேர்தல் பிரச்சாரத்துக்கு ஒவ்வொரு மாநிலங்கள்லையும். அப்போ பலாயிரம் கோடி ரூபாய் செலவு செய்து ஒரு பிரச்சாரம் ஏற்படுத்த முடியாத ஒரு மாற்றத்தை ஷாம் பிட்ரோடா எங்கே இருந்தோ சொல்லுகின்ற ஒரு வார்த்தை வந்து அதிர்வலைகளை இந்திய தேர்தலில் ஏற்படுத்துதுன்னா, இப்போ இவங்க எல்லாருமே இதை சூதாட்டமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடிக்கு எதிராக காங்கிரஸில் வந்து rahul gandhi கடுமையாக பிரச்சாரம் பண்ணுறாரு, பிரியங்கா காந்தியும் கடுமையாக பிரச்சாரம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு 10 ஆண்டு காலம் ஆட்சி இல்லை. அப்படிங்கும்போது ஒரு பெரிய பலம் படைத்த பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, 10 ஆண்டு கால ஆட்சி பின்புலம், RSS போன்ற ஒரு சித்தாந்த ரீதியான ஒரு இயக்கத்தினுடைய அடிமட்ட களப்பணி, இப்படிலாம் ஒரு அசுர பலத்தோடு இருக்கிற மோடி காங்கிரஸை வீழ்த்துவதற்கு எல்லா விதமான நடவடிக்கைகளும் கையாளுறாரா அப்படிங்கிற போது அவரோட மேலே இருக்கிற அந்த மரியாதையும் பாரதிய ஜனதா மேலே வைத்திருக்கிற அந்த மக்கள், குறிப்பிட்ட சதவீத மக்கள் வைத்திருக்கிற நம்பிக்கையும் போக போக அடுத்தடுத்த கட்ட தேர்தலில் தவிடு பொடியாகிவிடும் அப்படிங்கிறது தான் வந்து இருக்குது. இன்னும் அடுத்தடுத்த கட்ட தேர்தலெல்லாம் வந்து மோடியுடைய பிரச்சாரம் எப்படி இருக்கும், அமித்ஷாவுடைய பிரச்சாரம் எப்படி இருக்குன்னு இந்த நடுநிலையாளர்கள், ஜனநாயகவாதிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க மிகுந்த அச்சத்தில் இருக்காங்க. பிரதமர் மோடி வந்து தொடங்கி வச்சுட்டு போயிடுவார். இப்படி ஒரு மாதிரி ஒரு சூதாட்டம் மாதிரி இந்த இந்திய, ஏன்னா இந்திய நாட்டில் ஒவ்வொரு மாநிலங்களில் நடக்கிற சட்டமன்ற தேர்தல் வந்து உலக அளவில் ஒரு பார்வையை வந்து இந்தியா மீது விழ செய்யாது. ஆனால் நாடு முழுவதும் நடக்கிற பொது தேர்தல், நாடாளுமன்றத்திற்கான தேர்தல் வந்து இந்தியாவின் ஜனநாயக நடைமுறையை வந்து உலக நாடுகள் உன்னிப்பாக கவனிச்சுட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா, 140 கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு நாட்டில் நடக்கிற ஒரு தேர்தல், அதுவும் அமைதியாகவும் முழுக்க முழுக்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனை பெரிதளவில் பாதிக்கப்படாத அளவுக்கு மலைவாழ் மக்கள், பழங்குடியின மக்கள் அப்படின்னு பலதரப்பட்ட மக்கள், ஆயிரக்கணக்கான இனக்குழுக்கள் வாழ்கிற ஒரு நாட்டில் நடக்கிற தேர்தல் வந்து ஜனநாயக ரீதியாக வந்து தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு. பெரிய விஷயம்னு உலக நாடுகள் பாராட்டி கொண்டிருக்கும் போது சூதாட்டம் மாதிரி இந்த தேர்தலை வந்து மோடி இன்னைக்கு தொடங்கி வச்சுட்டு போனால் இதனுடைய பாதிப்புகளை நீங்கள் அடுத்தடுத்த தேர்தலில் கூட வந்து எதிரொலிக்கும், சரி செய்கிறது கஷ்டம்.
எதிரொலிக்கும்.
ஏன்னா பதவி ஆசை வந்து அவ்வளவு வந்து மக்களை இந்திய நாட்டின் மீது ஒரு பெரிய தாக்குதலை, இந்திய ஜனநாயகத்தின் மீது மகாத்மா காந்தி போன்றவர்கள் அகிம்சையை அகிம்சை நாடு என்று ஒரு அடையாளம் கிடைப்பதற்கு ஏற்ப அவர்கள் பண்ண அந்த தியாகங்களுக்கெல்லாம் மரியாதை இல்லாத போயிடாலும் அப்படிங்கிற மாதிரி மோடி வந்து, ஏன்னா மோடி ஒரு பாஜக தலைவர் மட்டுமல்ல, அவர் இந்த நாட்டினுடைய 10 ஆண்டு காலம் பிரதமராக இருந்த ஒரு மிகப்பெரிய தலைவர். அவர் சொல்கிற அந்த பிரதமர் பதவியிலிருந்துட்டு சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் கவனிக்கப்படுகிறது.
உன்னிப்பாக கவனிக்கப்படுகிறது.
இந்திய நாட்டிற்கு பெருமைகளை தேடித்தரும். அவர் வந்து நல்ல விதமாக சொன்னால் அது இந்திய நாட்டிற்கு பெருமையை தேடித்தரும். இந்த மாதிரி அவர் சொன்னதான்
ஆனால் இந்த எலெக்ஷன்ல அவர் பேசின பேச்சுக்கள் எல்லாமே எதிர்மறையான விஷயங்களை கொண்டு வருது.
எல்லாருமே பயப்படுறாங்க. இந்தியாவில் மோடி பேசின பேச்சுக்கெல்லாம் மத மோதல்கள் வந்து அதிகமாக ஆயிருக்கணும், அதிகரிச்சிருக்கணும். ஆனால் எங்கேயுமே இல்லாமல் இவ்வளோ அமைதியாக இருக்குன்னு எல்லாருமே வியப்படைகிறாங்க. ஆனால் மோடியினுடைய உள்நோக்கம் என்ன என்பது வந்து எல்லாருக்குமே ஒரு மர்மமாக இருக்குது. தேர்தல் வந்து எஞ்சிய கட்ட தேர்தல்கள் வந்து அமைதியாக நடக்குமா? மக்கள் வந்து ஒரே ஒற்றுமையோட இந்திய குடிமக்கள்ங்கிற அந்த எண்ணத்திலே இருப்பாராங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பய உணர்வு மோடியுடைய பிரச்சாரம் தான் முழு அளவு வந்து ஏற்படுத்திக்கிட்டு இருக்குங்கிறது தான் இந்திய நாட்டில் பாரதிய ஜனதா தலைவர்களே ஒத்துக்கிறாங்க. மோடி பேசுகிற பிரச்சாரம் வந்து தேர்தலுக்கான பிரச்சாரமே இல்லை, அவருக்கு வேற ஏதோ ஒரு ஹைடன் அஜெண்டா இருக்குது. அதை வந்து அவர் இந்த தேர்தலில் வந்து சோதித்து பார்க்கணுன்னு தான் அவர் செயல்படுத்துகிறாருங்கிறது. இந்த நடைமுறை பிரதமர் மோடியினுடைய ஜனநாயக வரம்புகளுக்கு மீறி பேசுகிற இந்த தேர்தல் பிரச்சாரம் தொடர்ந்தால் எஞ்சிய கட்ட தேர்தல்களில் இந்தியா அபாயங்களை சந்திப்பதற்கான ஆபத்து இருக்குன்னு நாம் சொல்லலை, பாரதிய ஜனதாவின் மூத்த தலைவர்களே வருத்தத்தோடு கூறிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் வந்து இன்னைக்கு இருக்கிற கள யதார்த்தம்.
இப்போ நீங்கள் சொன்ன கருத்துக்கள் எல்லாமே வந்து ரொம்ப யோசிக்க வேண்டியவை. ஆனால் இது எல்லாமே வந்து வாக்களிக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து கூர்ந்து கவனிச்சுட்டு இருக்காங்க. அவங்க அமைதியாக தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. இது அமைதி தொடரணும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.